நல்லா ஞாபகத்துல வச்சுங்க. அடுத்து ரொம்ப கல்யாணத்துக்கு ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்கல்ல, சரி, ரோகிணி நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம், ஓகேங்களா? ரோகிணி உத்திரம், அதே போல சுவாதி அவிட்டம். ரோகிணி உத்திரம், சுவாதி அவிட்டம், இந்த 4 நட்சத்திரங்கள் இருப்பாங்க இல்லையா? இவங்களுக்கு வரன் தேடி தேடி சில சில குடும்பங்கள்ல ரொம்ப அப்படியே கஷ்டப்பட்டு வரன் தேடிட்டு இருப்பீங்க இல்லையா? என்ன மாதிரி வரன் இந்த 4 நட்சத்திரக்காரர்களுக்கு அமையும், அவங்களுக்கு என்ன என்ன கர்மால இருந்து அவங்களுக்கு வரன் வரும் அப்படின்றத பத்தி இப்ப நம்ம பார்ப்போம். ரோகிணி, உத்திரம், சுவாதி, அவிட்டம் இந்த 4 நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கும் சூரியன் கர்மா சம்பந்த, சந்திரன் கர்மா சம்பந்தப்பட்ட வரன் தான் வரும். எழுதி வச்சுக்கோங்க. சூரியனுடைய கர்ம பதிவு, சந்திரனுடைய கர்ம பதிவு, இந்த ரெண்டும் கலவையாக இருக்கக்கூடிய இதுல இருந்து தான் வரன் அமையும். சரி, அதுக்கு என்னென்ன காம்பினேஷன்ஸ் அப்படின்றத நம்ம இன்னைக்கு விலாவரியா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வீடுகள் பார்த்துருவோம். என்னென்ன வீடு அப்படின்றத பார்த்துருவோம். துலாம் வீடு, கன்னி வீடு, மீனம் வீடு. துலாம், கன்னி, மீனம் இந்த 3 வீடுகள் லக்னமாக அமைவது. வரக்கூடிய கணவன் அல்லது வரக்கூடிய மனைவி. துலாம் வீடு, கன்னி வீடு, மீனம் வீடு, இந்த 3 வீடுகள் லக்னமாக அமைவது. அப்படி இல்லை என்றால் வேற ஏதாச்சும் ஒரு வீடு லக்னம் விழுந்து அந்த லக்னாதிபதி போய் துலாத்திலையோ கன்னிலையோ மீனம்லையோ இருக்கிறது. இது ரூல் நம்பர் 1. யாருக்கு சொல்லிட்டு இருக்கேன்? ரோகிணி நட்சத்திரம், உத்திரம், சுவாதி, அவிட்டத்துக்கு அமையக்கூடிய கணவன் மனைவி பத்தி பேசிட்டு இருக்கேன். ஓகேங்களா? துலாம், கன்னி, மீனம் இந்த 3 வீடு லக்னமாக அமைவது. அப்படி இல்லை என்றால் லக்னாதிபதி போய் துலாம்ல, கன்னில, மீனம்ல இருக்கிறது. Rule number 1. Rule number 2, லக்னத்திலேயே ராகு, லக்னாதிபதி கூட ராகு, லக்னத்திலேயே கேது, லக்னாதிபதி கூட கேது. லக்னத்திலேயே ராகு, லக்னாதிபதி கூட ராகு, லக்னத்திலேயே கேது, லக்னாதிபதி கூட கேது, லக்னத்திலேயே சுக்கிரன், லக்னாதிபதி கூட சுக்கிரன். எத்தனை கிரகங்கள் சொல்லியிருக்கேன்பா? 3. சுக்கிரன், ராகு, கேது. இந்த 3 கிரகங்கள்ல ஏதாவது ஒன்று லக்னத்தில் அல்லது லக்னாதிபதி உடன் சேர்க்கை தொடர்பு. ஓகேங்களா? லக்னத்துல சுக்கிரன், லக்னத்துல ராகு, லக்னத்துல கேது, லக்னாதிபதி கூட சுக்கிரன், ராகு, கேது, கிரக சேர்க்கை. ஓகே, அடுத்து பாவ சேர்க்கை. 1 6 1 7 1 12, 1 6 7 1 7 12, 1 6 12, அந்த மாதிரி 1 6 1 7 1 12 பாவ சேர்க்கை. இது ரூல் நம்பர் 3. ஓகேங்களா? ரூல் நம்பர் 4 இப்ப வருவோம். நட்சத்திரங்கள் அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி, பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி. அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி, பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி. இந்த 4 நட்சத்திரங்களுக்குள் வரக்கூடிய கணவன் அல்லது மனைவியினுடைய ராசி நட்சத்திரம், லக்ன புள்ளி, லக்னாதிபதி அமைவது. சுத்தி சுத்தி.
ஓகேங்களா? இப்ப நான் சொல்லிருக்கிறது 4 நட்சத்திரத்துக்கு சொல்லியிருக்கேன். எந்தெந்த 4 நட்சத்திரத்துக்கு? ரோகிணி, உத்திரம், சுவாதி, அவிட்டம். இந்த 4 நட்சத்திரத்துக்கு அமையக்கூடிய கணவன் மனைவி ஜாதகம் எப்படி இருக்கும், என்ன வரையறைக்குள்ள இருக்கும்னு இப்ப நான் ரூல் சொல்லிட்டேன். ஜோதிடத்தில் இது பொது விதி. ஓகேங்களா? நீங்க எத்தனை கோடி ரோகிணி நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், எத்தனை கோடி உத்தரம் நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரத்தில் ஆட்கள் பிறந்தாலும் இந்த 4 விதிக்குள் தான் அவர்களுக்கு வரன் அமையும். இதை விட்டு வெளியில் தேடினால் அவர்களுக்கு திருமணம் நடைபெறாது. இதான் லிமிட்.